உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் நான்கு. தான் கீழே விழவில்லை என்பதை உணர்ந்து விழிகளை திறந்த ஆராதனா தனக்கு மிக அருகில் தன் இடையைச் சுற்றி அணைத்தவாறு நின்றவனைக் கண்டாள். அவனின் மூச்சுக்காற்று தன்மேல் படும் அளவிற்கு எதிரே நிற்பவனை கண்டவளின் விழிகள் அவனது விழிகளை விட்டு நகராது இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். கோயில் மணியோசையில் தன்னிலை உணர்ந்த இருவரும் ஒருவரை விட்டு ஒருவர் விலகினர். சாரி, நான் கோபுரத்தை பார்த்துட்டு வந்ததால கீழே என்ன கொட்டி கிடக்கிறத பார்க்கல. Thank you very much என்னை காப்பாத்தினதுக்கு என்று ஆராதனா நன்றி வேண்ட, நீ ஏன் thanks சொல்ற? நான் தான் அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லணும், இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு கண்ணடித்தவாறே கூறினான் சக்திவேல். அவன் சொல்வதன் அர்த்தம் தாமதமாகவே புரிந்து கோபமாக அவனை ஏறிட அவனது புன்னகை முகத்தை கண்டவளுக்கோ மேலும் கோபம் அதிகரித்தது. ஹலோ, யார் சார் நீங்க? முத தடவை பாக்குற பொண்ணுகிட்ட இப்படித்தான் பேசுவீங்களா? முறைப்புடன் கத்தினாள். அதுவரையில் புன்னகை முகத்துடன் இருந்த சக்திவேல் அவளது கேள்வியில் அவளுக்கு தன்னை நினைவு இல்லை என்பது உணர கோபமாக அவளை கண்டான். அவனது கோப பார்வையில் ஒரு நொடி பயந்து ஆடிப்போனாள் ஆராதனா. முறைப்புடன் அவளை கண்டவன், உன்னை பார்க்கணும்னு ஆசையா ஓடி வந்தேன் பாரு, என்ன சொல்லணும் அம்மு, ஆனா உனக்கு என் ஞாபகமே இல்லை, என்னை பார்த்து யாருன்னு கேட்குற அம்மு என கேட்டவாறு அவளை அக்னி பார்வையை வீசிவிட்டு கோவிலை விட்டு வெளியேறினான் சக்திவேல். அவனது அம்மு என்ற வார்த்தையில் தன்னை மறந்து அப்படியே நிற்க தன் தோளினை தொட்டு யாரோ அழைப்பது புரிய தன் நிலை உணர்ந்தாள் ஆராதனா. எதிரே பாட்டி இருப்பது புரிய, சாரி பாட்டி, கோபுரத்தை பார்த்து தே வந்ததால அப்படியே நின்னுட்டேன், லேட் ஆயிடுச்சா, வாங்க பாட்டி போகலாம் என கூறியவாறு பாட்டியுடன் நடந்தாள். கோவிலை விட்டு வெளியே வந்தவர்கள் காரில் ஏறப்போகும் முன் வாசுகியை கண்டனர் மதுரம் பாட்டி. அட வாசுகி, எப்படிம்மா இருக்க? மதுரம் அம்மாவின் குரலில் நிமிர்ந்தார் வாசுகி. நான் ரொம்ப நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? அம்மா, இந்த பொண்ணு யாரு? சொல்ல மறந்துட்டேன் பாரு, இவதான் நம்ம வாசுதேவன் பொண்ணு ஆராதனாவா? நல்லா வளர்ந்துட்டா, எப்படிம்மா இருக்க? நான் உன் வாசுகி அத்தை, ஞாபகம் இருக்கா உனக்கு? சக்தியை பார்த்ததற்கு பிறகே தான் சிறுவயதில் பார்த்த அனைவரின் முகமும் இப்போது நினைவுக்கு வந்திருக்க, ஞாபகம் இருக்கத்த மென்மையாய் கூறினாள். கொஞ்சம் வயசாயிருச்சுல்லம்மா எனக்கு, அதான் உன்னை பார்த்ததும் டக்குன்னு ஞாபகம் இல்லாம போச்சு. ஏம்மா ஒரு மாதிரியா இருக்க? அப்படிலாம் இல்ல அத்த. நீ மட்டும் தனியாவா வந்த என்று மதுரம் பாட்டி வாசுகியிடம் கேட்க, இல்லம்மா ரஞ்சித்து தான் என்னை கூட்டிட்டு வந்தான், ஒரு ஃபோன் வந்தது, அவசரமா போகணும்னு சொல்லிட்டு போயிட்டான்.
என் கோவில் வரைக்கும் வந்தவன் கொஞ்சம் சாமியை வந்து கும்பிட்டு போலாம்ல, அவனுக்கு ரொம்ப வேலை இருந்திருக்கும் என்று இருவரும் மாறி மாறி பேசிக்கொண்டிருக்க ஆராதனாவோ சக்தியின் செயல்களை பற்றி நினைப்பில் இருந்தாள். சரிம்மா, நான் போய் சாமி கும்பிட்டு கிளம்புறேன், நேரமாச்சு. சரி, நீ போய் சாமி கும்பிட்டு வா, நான் இங்கேயே இருக்கிறேன், வீட்டுக்கு ஒன்னா போயிடலாம். பரவாயில்லம்மா, பக்கத்துல தானே, நான் நடந்தே போயிடுறேன், நீங்க போங்கம்மா. அப்படியா, சரி பார்த்து போயிட்டு வா வாசுகி. சரி அத்தை. சரி ஆராதனா, அத்தை போயிட்டு வரேம்மா என வாசுகி கூற, சரி அத்தை போயிட்டு வரோம், நாங்களும் கிளம்புறோம் என்றாள் ஆராதனா. காரில் செல்லும் போது பாட்டியின் மடியில் படுத்தவள் விழிகளில் கண்ணீர் வர அதனை பாட்டி அறியாத வண்ணம் துடைத்து கொண்டாள். அவளது கண்ணீரை அறிந்த பாட்டியோ அவளது தலையை வருடிவிட்டு சிறிது நேரம் அமைதியாகவே இருந்தார். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், உன் அம்மாவும் அப்பாவும் சிவநாதன் வீட்டுக்கு போயிருக்காங்க, உன்கிட்ட சொல்ல சொன்னாங்க. உன்னை மரகதவள்ளி பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாலாம், நம்ம நாளைக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம். சரி பாட்டி. இரவு படுக்கையில் தூக்கம் வராமல் புரண்டு படுத்து கொண்டிருந்த சக்திவேல் எழுந்து அமர காலையில் நடந்ததை நினைத்தான். பைக்கினை விட்டு இறங்கியவன் விழிகள் தன் அம்முவை தேட யாரோ ஒரு பெண் கீழே கொட்டி கிடக்கும் எண்ணெயை பார்க்காமல் கால் வைக்க தடுப்பதற்காகவே வேகமாய் சென்றான். அருகில் சென்றபோதுதான் அவள் தன் அம்மு என்பது புரிய தடுப்பதற்கு முன் காலை வைக்கவே கீழே விழப்போனவளை தாங்கி பிடித்தான். அதன் பின் அவளது ஒவ்வொரு செயலும் நினைவுக்கு வர, அவளுக்கு என்ன கொஞ்சம் கூடவா நினைவில்ல, எப்படி அவளுக்கு இப்படி கேட்க தோணுச்சு என்று தனக்குள்ளே அவளை பற்றி கேட்டுக்கொண்டான். அவனது மனமோ, நீ எப்படிடா அவகிட்ட அப்படி பேசலாம், அதுவும் கண்ணடிச்சு வேற, உனக்கு என்னடா உரிமை இருக்கு, தப்பு எல்லாம் உன் மேல, அவ மேல கோவப்படுற என்று அவனது மனம் அவனையே குற்றம் சாட்டியது. அப்படி பண்ணது தப்புதான், அதுக்காக என்ன அப்படியா கேக்குறது, யார் சார் நீங்கன்னு கேட்டதோட விட்டான்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோ. இதே இது வேற யாராவது இருந்தா உன்னை கை நீட்டியே அடிச்சிருப்பாங்கடா. நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் கேட்க மாட்டேன், அவ பண்ணது தப்பு தப்பு தான் என்று மனதிற்குள்ளே நினைத்தவாறு குழம்பி விடியும் நேரம் கண்ணயர்ந்தான் சக்திவேல். அதே நேரம் அங்கே ஆராதனா தூக்கம் வராமல் புரண்டவளோ எழுந்து சென்று பால்கனியின் தூணில் சாய்ந்தவாறு நின்றாள். நான் சக்தியை எப்படி மறந்தேன், அவனோட அம்முங்கிற அழைப்பை எப்படி மறந்தேன், இங்க இருக்கிறவங்க எல்லாத்தையும் மறந்துட்டேனே. நான் அவனை அப்படி கேட்டிருக்க கூடாது, பாவம் எவ்வளோ சந்தோஷமா இருந்தான், அவனை ஒரு நொடியில கஷ்டப்படுத்திட்டேனே. Sorry Sakthi, I am really very very சாரிடா கூறியவாறு தன்னையே நொந்து கொண்டாள். அவனோட உரிமையான பேச்சும் புன்னகை முனமும் முகமும் நினைவுக்கு வர, மரகதம் உன்னை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாளா, நம்ம நாளைக்கு ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம் என்று தன் பாட்டி கூறியது நினைவுக்கு வந்தது. எப்படியாவது நாளைக்கு சக்தியை பார்த்து சாரி கேட்டுறணும், சாரி கேட்டா மன்னிச்சிடுவான், என்கிட்ட அவனால பேசாம இருக்க முடியாது என்று சிறுவயது ஞாபகத்தில் நினைத்து கொண்டாள். அதை நினைத்தவாறு பிறைநிலவினையும் அதனை சுற்றி வெளிச்சத்தை பரப்பிக் கொண்டிருந்த நட்சத்திரங்களையும் சிறிது நேரம் கண்டவள் மனம் நிம்மதியுடன் உறங்கச் சென்றாள்.
பாட்டி என்று அழைத்தவாறு ஆராதனா அறைக்குள் நுழைய அங்கே அலமாரியில் துணிகளை அடுக்கி கொண்டிருந்தாள் மதுரம் பாட்டி. என்னம்மா சொல்லு, இன்னைக்கு சீக்கிரம் எழுந்துட்டு போல? ஆமா பாட்டி, இப்பதான் காஃபி குடிச்சிட்டு வந்தேன். நீங்க குடிச்சிட்டீங்களா? தாத்தாவை காணுமே, எங்க பாட்டி? அது வந்து உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் ஊருக்கு போறாங்கல்ல, தோட்டத்துல போய் காய்கறி பிடிங்கிட்டு வர சொல்லி தோட்டக்காரங்கிட்ட சொல்ல போயிருக்காரு. சரி பாட்டி கொடுங்க, நானும் உங்களுக்கு உதவி பண்றேன். நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்க உங்க அப்பன். இன்னைக்கு சாயங்காலமே ஊருக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் நீனாலும் சொல்லேம்மா, ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போட்டோம். அதான் அவங்களுக்கு பதிலாக நான் இருக்கேன்ல பாட்டிங்க, அங்கே அப்பாவுக்கும் வேலை நிறையா கிடக்குல்ல, அதான் அப்பா போகணும்னு சொல்றாரு. அது சரிதாம்மா, அதுக்காக ஒரு வாரம் கூடவா இருக்காம இப்படி ஓடுறது? நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்றேன் பாட்டி, அடுத்த தடவை அப்பாவும் அம்மாவும் கண்டிப்பா ஒரு மாசமாவது இருப்பாங்க. போதுமா பாட்டி? சரிடா கண்ணா, வா, எல்லாரும் வந்திருப்பாங்க, இங்க எல்லா வேலையும் முடிஞ்சது, வெளியில போலாம். பாட்டி நீங்க இன்னும் கிளம்பலையா? சீக்கிரம் கிளம்புங்க, நம்ம போவோம். எங்க போகணும் ஆராதனா? மறந்துட்டீங்களா பாட்டி? மரகதவள்ளி பாட்டி வீட்டுக்கு போகணும் நேத்து நீங்க தானே கோவில்ல இருந்து வரும்போது சொன்னீங்க. ஆமா சொன்னேன். அதுக்கு இந்த காலங்காத்தாலையா போறது, அப்புறமா போவோம். முடியாது பாட்டி, இப்பவே போகணும். மரகத பாட்டியை பார்த்து ரொம்ப வருஷமாச்சு. நேத்து கூட அப்பா என்கிட்ட என்ன கேட்டதா சொன்னாங்க. இன்னும் ஒரு வேலை முடியல, காலையில சமையல் என்ன பண்ணணும்னு வேலைக்காரங்க கிட்ட சொல்லணும். நீ என்னடானா இப்பவே போகணும்னு சொல்ற? அது எல்லாம் எனக்கு அம்மா பாத்துக்கிடுவாங்க, நீங்க வாங்க கூறியவாறு பாட்டியின் கரங்களை பிடித்து அழைத்து சென்றாள். அத்தை, இந்த பூவை மட்டும் கொஞ்சம் கட்டி தரீங்களா? உங்க பேரனும் பையனும் வந்துருவாங்க, சமையல் வேலை வேற இன்னும் முடியல என்று பார்வதி கையில் வைத்திருந்த பூவினை மாமியாரிடம் தர, குடுமா நீ போய் எல்லா வேலையும் பாரு, நான் கட்டித்தரேன் என்றார் மரகதவல்லி பாட்டி. பூவினை தன் மாமியாரிடம் கொடுத்தவர் சமையலறை நோக்கி செல்ல, பூவினை கட்டி கொண்டிருந்தவர் வாசலில் நிழலாட நிமிர்ந்தார். அங்கே மதுரமும் யாரோ ஒரு பெண் வருவது புரிய, உள்ள வா மதுரம், ஏன் அங்கே நிற்கிற என கேட்டவாறு அவர்களை நோக்கி சென்றார் மரகதவல்லி பாட்டி. அவர்களுக்கு அருகில் செல்ல செல்ல அங்கே மதுரத்தின் அருகில் இருக்கும் பெண் ஆராதனா என்பது புரிய, ஆராதனா எப்படிமா இருக்க, உள்ள வாடா என கரம் பிரித்து வீட்டில் உள்ளழைத்து வந்தார். அவர்களுடன் உள்ளே வந்தவள் மரகதம் பாட்டியின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க, நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி பாட்டி இருக்கீங்க என்றாள் கெஞ்சலுடன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன், வா வந்து ரெண்டு பேர் உட்காருங்க. பார்வதி சிவநாதா ரெண்டு பேரும் வாங்க, ஆராதனா வந்திருக்கா வருக என தன் மருமகளையும் மகனையும் அழைத்தார். அவர்கள் இருவரும் வர ஆராதனாவை கண்டவர்கள், ஆராதனா எப்படி இருக்க, நல்லா இருக்கியாமா என கேட்டார் சிவநாதன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்கோம். நேத்து ஏமா வரல பார்வதி கேட்க, நேத்து கோவிலுக்கு தான் நான் தான் கூட்டிட்டு போனேன் பார்வதி, அதான் வர முடியல என்றார் மதுரம் பாட்டி. சரிம்மா, உன்னை பார்க்கும்போது சின்ன பிள்ளையில எப்படி இருந்தோ அப்படியே இருக்கடா கண்ணா என்று சிவநாதன் உரைக்க, இல்லையே மாமா, இப்ப நான் கொஞ்சம் வளர்ந்துட்டேனே. அப்படித்தானே அத்தை, உங்களுக்கு எப்படி தெரியுது என சக்தியின் அன்னையிடம் கேட்டான்.
நீ எவ்வளோ வளர்ந்தாலும் அந்த குறும்பு பேச்சு மட்டும் உன்னை விட்டு போகல. இங்க வா, இந்த பூவை வச்சுக்கோ என கூறியவாறு ஆராதனாவின் தள்ளி தலையில் மல்லிகை பூவினை சூடினார் பார்வதி. காலை ஓட்டத்தை முடித்துவிட்டு வீட்டுக்குள் வந்த சக்தி அங்கே எலுமிச்சை நிறமும் இளம்பச்சை கலந்த கலரில் சுடிதார் அணிந்திருந்தவளை கண்டவன் யாரும் அறியாவண்ணம் ரசிக்க ஆரம்பித்தான். தந்த தந்தையிடம் பேசும் குறும்பு பேச்சு, அவளது அசைவுக்கு ஏற்றவாறு காதில் ஆடும் ஜிமிக்கி, சிரிக்கும்போது கன்னத்தில் விழும் குழி, எந்த ஒரு ஒப்பனையும் இல்லாமல் இயற்கையாக சிவந்த அவளது இதழ்கள், கழுத்தில் அணிந்திருந்த ஒற்றை மெல்லிய செயின் என்று ரசித்து கொண்டே இருக்க தன்னை யாரோ பார்ப்பது போல் ஒரு உணர்வு. அவர்களுடன் பேசிக்கொண்டே திரும்பினாள் ஆராதனா. வாசப்படியில் தன்னையே பார்த்து கொண்டிருந்த சக்தியை காண அவனது பார்வை தனக்குள் ஒருவித மாற்றத்தை விளைவிக்க பதட்டத்துடன் தலைகுனிந்தான். அவள் தன்னை பார்த்து பதட்டத்துடன் தலைகுனிந்த அவளது செயலை ரசித்தான் சக்திவேல். என்னாச்சுமா, ஏன் எதுவும் பேசாம திடீர்னு அமைதியாயிட்ட? இரு, நான் உங்க ரெண்டு பேருக்கும் போய் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன், நீங்க பேசிக்கிட்டு இருங்க கூறியவாறு சமையலறை நோக்கி சென்றார் பார்வதி. காலையில ஏ வந்து உங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டேன்ல, சாரி பாட்டி மாமா என்று ஆராதனா மன்னிப்பு வேண்டாம். அப்படியெல்லாம் இல்லம்மா, உன்னை பார்த்து எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, எப்படா உன்னை பார்ப்போம்னு நினைச்சிட்டு இருந்தோண்டா. அவர்களுடன் பேசியவாறு மறுபடியும் சக்தியை திரும்பி பார்க்க அவனோ முகத்தை திருப்பிக் கொண்டு இப்போது நடக்க ஆரம்பித்தான். ஏனோ அவனது பாராமுகம் ஆராதனாவின் விழிகளில் கண்ணீர் உற்பத்தி செய்து வரவழைத்தது. சக்தி வாடா, இங்க வா, ஆராதனா வந்திருக்கா பாரு, நீ அடிக்கடி அம்முவை கூட்டிட்டு வரலையான்னு கேட்டேல அவ அப்பா கிட்ட, இப்ப வந்திருக்கா பாருடா என மரகதம் பாட்டி கத்தி உரைக்க அந்த நொடி தன்னை அவன் இத்தனை நாட்களாக பார்க்க விரும்பியது புரிந்தது. ஆராதனா சக்தியிடம் பார்வையால் மன்னிப்பு வேண்டா அவனோ அதை கண்டுகொள்ளாதவாறு மதுரம் பாட்டியின் அருகில் வந்து அமர்ந்தான். நன்றி.